கொள்ளும்படி அவங்கள நடத்துகிறார். அந்த போதனையை கொடுத்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய தொடங்கிடுது. ஓஹோ, இதனாலதான் அவர் பாடுபட வேண்டியது அவசியமாகிவிட்டது. நம்முடைய பாவங்களை சுமந்து, நம்முடைய சாபங்களை சுமந்து அதற்கு வேண்டிய ஒரு பிராயச்சித்தத்தை, ஒரு நிவாரணத்தை கொடுக்கும்படிதான் இப்படி பாடுபட்டார். அது முடிந்த பிறகு உயிரோட எழும்பினார். முதல்ல அவரை புரிஞ்சுக்கிட்டாங்க, இயேசுவை புரிஞ்சுக்கிட்டாங்க, இயேசுடைய பாடு, இயேசுடைய மரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் தான். அப்புறம் இயேசு பரமேறினதையும் பார்த்தாங்க. என்ன மாதிரி ஒரு காட்சி, அதெல்லாம் பய மறக்க முடியாத காரியங்கள் அவங்களுக்கு. அங்க நின்றுகிட்டு அவர் அப்படியே அந்த மேகங்கள் மேல போறதை பாக்குறாங்க. அதுக்கு ஒரு மகிமை இருக்கு இல்லையா? மகிமையான உயிர்த்தெழுந்த இந்த இயேசுவை கண்டார்கள். பரிசுத்த ஆவியினால் அப்புறம் நிரப்பப்பட்டார்கள் பெந்தகோஸ்து நாள் அன்றைக்கு. அந்த அவர் பரமேறினதை பார்த்த பிறகே நீங்க லூக்கா கடைசி லூக்கா சுவிசேஷனுடைய கடைசி ஒன்று ரெண்டு வசனங்கள்லாம் வாசித்தீங்கன்னா சந்தோஷத்தோட போறாங்க, சந்தோஷத்தோட போய் ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. அந்த மேல் அறையில காத்து கொண்டு ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் பரிசுத்தாவியானவர் அவங்கள நிரப்புகிறார். பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு தைரியம் வந்துருது. இந்த இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் தான் அங்க போய் முடியுது. தைரியமா பேதுரு எந்திரிச்சு எருசலேம்ல பிரசங்கம் பண்றார். இயேசுவ கொஞ்ச நாள் முன்னாலதான் அங்க சிலுவையில் அறைஞ்சாங்க. அந்த ஊர் ஜனங்க தான் அவர் அறையுங்கள் அறையுங்கள் கத்துனது. அந்த ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்றார், தைரியமா பிரசங்கம் பண்றார். அற்புதம், என்ன மாதிரி பிரசங்கம் பண்றாருன்னு பாருங்க. போய் இப்போ இப்படிதான் அங்க மாறினாங்க. நமக்கும் அதே தான் வழி. உயிர்த்தெழுந்த இயேசுவை நாம இந்த கண்ணால பார்க்க முடியாம இருக்கலாம் இப்போ, ஆனா அவருடைய மகிமையை உணரலாம். அவருடைய மகிமை இந்த வேதத்தின் மூலமாய் பார்க்கலாம். ஆவியானவர் நம்முடைய மனக்கண்களை திறப்பாரானால் இந்த இயேசு உயிரோட இருக்கிறார், என்னோட இருக்கிறார், எனக்காக இருக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளும் போது, when you know that you know that you know, அதை ஆழமாய் ஆணித்தரமா உறுதியா அறிந்து கொள்ளும் போது, எனக்காக உயிரை கொடுத்த இயேசுக்கு நான் என்ன வேணா செய்வேன் நீங்க போயிடுவீங்க. என்ன செய்யணும்னாலும் நானு ரெடி. இந்த இயேசு எனக்காக உயிரை கொடுத்தார், எனக்காக இன்றைக்கு இருக்கிறார், என்னோட இருக்கிறார், எனக்குள்ளாக இருக்கிறார். இந்த சத்தியங்களை குறித்து பாருங்க. இந்த சிம்பிள் சத்தியங்களை குறித்து நிச்சயமா இருந்தோம்னாலே, உறுதியா இருந்தோம்னாலே நாம எப்படிப்பட்ட உபத்திரத்தை வேணா கூட ஃபேஸ் பண்ணலாம். இந்த சிம்பிள் சத்தியங்கள், எந்த சிம்பிள் சத்தியம்? இயேசு உயிரோட இருக்கிறாருங்க, நம்புறீங்களா? இயேசு நம்மோட இருக்கிறாருங்க, நம்புறீங்களா? நம் பட்சத்தில் இருக்கிறாங்க, நம்புறீங்களா? எல்லாத்தையும் ஆளுகிறவரா இருக்கிறார், நம்புறீங்களா? பிதா உலக பாரதத்துல உட்கார்ந்து கொண்டு உலகத்தையே ஆளுகிறார். பாதாளத்தையும் மரணத்தையும் வென்றெழுந்த இயேசு நம்மோட நம்முடைய பட்சத்துல இருக்கிறார்.